ஹோம பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. யாக பூஜைக்காக மற்றும் அன்னதானத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பக்தர்கள் வர இயலாத பக்தர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்காகவும் உலக நன்மை வேண்டியும் இன்று பூஜை தொடங்க இருக்கின்றது. ஸ்ரீ நாராயண பத்ரகாளி அம்மனுடைய அருளை பெற அன்புடன் அனைவரையும் அழைக்கிறோம். பூஜைக்காக உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வேண்டியவர்களின் பெயர் மற்றும் அவர்களின் நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்ட தாளில் நிரப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூஜைக்காக பெறப்பட்ட பக்தர்களின் குடும்பம் கௌதம் அவிட்டம், செல்வி அஸ்வினி, ரேவதி சுவாதி, பாண்டிச்செல்வன் உத்திரட்டாதி, தெய்வேந்திரன் திருவாதிரை, ரேணுகாதேவி, ராஜேஷ் சுவாதி, திவாகர் விசாகம், சண்முகம் கேட்டை, லட்சுமி, ராமுத்தாய், அங்காளீஸ்வரி, ரஞ்சித் குமார், ஜெயக்குமார், பிரவீன்குமார், doctor V Muthumanickam Swathi, S Mangalaraju Ashwini, S Rameshkumari Moolam, S Kamaleswari Visakam, P Thirunavukkarasu Visakam, Kannan, Muthupushpam என்ற நாகபுஷ்பம் அனுஷம், புவனேஸ்வரி அவிட்டம், காந்தி ஜெயா, பழனியம்மாள், ரமேஷ் பரணி, பாண்டீஸ்வரி கார்த்திகை, ஆர் நவீன் அஸ்தம், டி துஷ்யந்த் உத்திரட்டாதி, எம் துரைபாண்டி கேட்டை, P Parinitha Uthiram, P Maheswari Uthirattathi, P Seethalakshmi Thulam, P Divin Kumbam, Manikanda Raja Uthiram, Rajeswari Sadayam, C Savadamuthu Mrigasirisham, K Jaya Mrigasirisham, S Sankarananda Hariprasad, P Hari Mahishalini, S Arudra Hari, C Ravichandran, S Mona Mouleswari Pooram, R Aditya Poorattathi, Devi Uthiram, மோகன் கார்த்திகை, இந்திராணி, பிரீத்திகா உத்திரம், சத்யநாராயணன் மூலம், ஹரிப்பிரியா புனர்பூசம், அமுத நிவேதா உத்திரம், சேதுராமன் அனுஷம், ஜெயலட்சுமி அஸ்வினி, பிரஜனவதனா மூலம், ஹரிஹர பிரசாத் புனர்பூசம், பாலாஜி ரேவதி, கீர்த்திகேசன் கார்த்திகை, கோமதி, ரித்விக் மூலம், சுபத்ரா, மகேஸ்வரி மகர ராசி, பாலசுப்ரமணி, செல்வகுமார், அகிலா அஸ்வினி, வெங்கடேஷ் பூரட்டாதி, ஹரிப்பிரியா மிருகசீரிடம், ஆரவ் அஸ்தம், அனாயிதா திருவோணம், சத்யநாராயணன் விசாகம், பாண்டியன், சதீஷ்குமார், சரவணன், முரளி, இந்துமதி, முத்துகிருஷ்ணன், மீனாட்சி, ஐஸ்வர்யா, கோபிநாதன் திருவோணம், செல்வி உத்திராடம், சித்தார்த் உத்திராடம், திவ்யஸ்ரீ ஆயில்யம், நாகேந்திரன் ரோஹிணி, மல்லிகா மகம், கவின்குமார் கடகராசி, அமிர்தா ரிஷபராசி, கிருஷ்ணந்தா மீனராசி, மோகன் பூரம், பாபு, ரம்யா விசாகம், நீலவேணி ஆண்டாள் ஆயில்யம், வினோதினி பூசம், அசோக்குமார் பூரட்டாதி, நிபா ரேவதி, ஆண்டாள் ஆயில்யம், வினோதினி பூசம் நட்சத்திரம், அசோக்குமார் பூரட்டாதி, விபா ரேவதி நட்சத்திரம், வே ரேணுகா உத்திராடம், மணிகண்டன் ரோஹிணி, சாய் ரவி ஐயா ரோஹிணி, கோவிந்தராஜ் புனர்பூசம், இந்திரா ஆயில்யம், குமரகுரு அஸ்தம் நட்சத்திரம், லதா ரோஹிணி, ராஜா ஐயங்கார் நரேந்திரமணி உத்திராடம், துரைப்பாண்டியன் உத்திரம் நட்சத்திரம் மற்றும் மங்களம்மா குடும்பத்தினர்.
அண்ணே, கொஞ்சம் பின்னாடி தள்ளி அப்படியே போட்டு
பிரபு, ரஞ்சித், முத்தரசி, சஞ்சய், துவன், பழனியம்மாள், முருகன், மாரிமுத்து, வெங்கட்டம்மாள், சந்தானம், குடியரசி, ஹேமா, ஜனனி, வெங்கடாச்சலம், கோபி, அருணகிரி, பத்மநாபன் அவிட்டம், இளங்கோவன் KGF, Latha Palaniammal Bharani நட்சத்திரம், ஹேமா பூசம் நட்சத்திரம், மணிகண்டன் உத்திராடம், சுரேஷ்குமார் உத்திராடம், கார்த்திக் பிரபு கார்த்திகை நட்சத்திரம், தியா விசாகம், வசந்தி, ரத்னா, ராஜலட்சுமி பூராடம், கருப்பன் பூராடம், பெரிய கருப்பசாமி கேட்டை நட்சத்திரம், லத்திகா ஸ்ரீ பரணி நட்சத்திரம், ராஜசேகரன் சித்திரை நட்சத்திரம், காவேரி அவிட்டம், சர்வேஷ், கிருஷ்ணா, மீனாட்சி, லட்சுமி அம்மா, ஸ்ரீதரன் ரோஹிணி, ஸ்ரீநாத் பிரசாந்த் உத்திரம், ஆர்த்தி உத்திரட்டாதி, லட்சுமி உத்திராடம், சுந்தர் உத்திராடம், நவலேஷ், ரோஹிணி, செல்வராஜ், வசந்தா அனுஷ நட்சத்திரம், தேவிகா ரேவதி நட்சத்திரம், சுனேத்ரா மிருகசீரிஷம், சிந்துஜா மகம் ராசி, ஜெகநாதன், ரூபி, சபரி மற்றும் ஜெரால்ட், தேரேசி சிந்தியா, தேரேசி சினியா, பொற்கொடி நாராயணன் பூசம் நட்சத்திரம், அமுதா மூல நட்சத்திரம், பிரகதீஷ் அவிட்டம், தியானேஷ் விசாகம், ஸ்ரீராம் உத்திரட்டாதி, ரவிக்குமார், ஞானலட்சுமி பரணி நட்சத்திரம், பாலாஜி அஸ்தம் நட்சத்திரம், மணிவண்ணன் அனுஷம், கிருத்திகா உத்திரம், விஜயலட்சுமி மிருகசீரிடம், நவீன் அஸ்தம், ராஜேஷ்குமார் அஸ்வினி நட்சத்திரம், கஜலட்சுமி புனர்பூசம், லட்சுமி ஸ்ரீ பரணி நட்சத்திரம், வெற்றிவாகன் மிருகசீரிடம், தனுஷிகா மூல நட்சத்திரம், அஜித் உத்திராடம், சித்ரா சிம்மராசி, சஞ்சீவி அம்மா, கவிதா சிம்மராசி, கல்பனா விசாகம், ஆர்த்தி பரணி நட்சத்திரம், விஜயபாண்டியன் ரோகிணி, பிரணவதீப் அஸ்தம், கஸ்தூரி, சந்தியா ரேவதி, கிருஷ்ணமூர்த்தி மகம் ராசி, பார்த்தசாரதி உத்திரம், சரவணன் உத்திரட்டாதி, கௌதமி உத்திராடம், சம்யுக்தா அஸ்தம், கிருத்திகா மிருகசீரிஷம், ரித்திகா மிருகசீரிஷம், கலா அர்ச்சனா பூர்வ நட்சத்திரம், ஹேமா நட்சத்திரம், சங்கரா
யார் ஒருத்தர் இடைஞ்சூர்
அவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இன்னைக்கு சூரியகிரகமாகிய இன்று நாங்கள் வளர்த்த இந்த யாகத்தில் நீ பிரசன்னமாய் அவர்கள் வியாபாரம் மற்றும் அனைத்தையும் சீரும் சிறப்பும் அடைய இந்த புண்ணிய தலம் இந்த யாக குண்டம் பிரதிபலம் பெற்ற 42வதான இந்த யாக குண்டத்தில் ஆணையாக அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் சர்வ லட்சுமி கடாட்சமும் அதிர்ஷ்டமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் எதிர்பார்த்த இடங்களுடைய பண இடங்களும் அமைப்புகளும் நன்றாக அமைய வழி செய்வாய், அருள் செய்வாயாக.
தங்கம்மாள் முருகன் திருவாதிரை, மஞ்சுளா சிம்மராசி, தருண் ஆகாஷ் அவிட்டம், சக்தி சரவணன் ஈஸ்வரி கும்பராசி, முருகன் நண்பராசி, ஈரோடு செல்வன் விசாகம், நாகமன்யா அஸ்வினி, அருள்குமரன் மகம், ராதிகா பூரம், விஜயலட்சுமி சாந்தி திருவாதிரை, பவித்ரா பூராடம், முருகசங்கர் சுவாதி நட்சத்திரம் துளாராசி, கவிதா உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, சிவதனுஷ்குமார் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, சந்தோஷ்குமார் உத்திரட்டாதி மீனராசி, தனுஷா புனர்பூசம் மிதுன ராசி, செல்வராணி மேஷம் சுவாதி, வசந்தா ஜன்ம நட்சத்திரம், கோமதி சங்கர் துலாம் சுவாதி ராசி,
தாயே அக்னி பகவானே, நான் உனக்காக இந்த மருதாணியினை நோக்கி இடுகிறேன்.
மோட்டா ஓடுது.
துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், எம் சுரேஷ் அஸ்தம், எஸ் மகதி மகம், எஸ் அதிதி கார்த்திகை, எஸ் கலா கேட்டை நட்சத்திரம், ராகுல் சுவாதி நட்சத்திரம், கவிதா அவிட்டம், சாந்தி சுவாதி நட்சத்திரம், பாண்டியராஜன் விசாகம் நட்சத்திரம், மணிமேகலை திருவோணம், தர்ஷினி பூராடம், ராமதேவி உத்திரட்டாதி,
நெஞ்சிற்கும் நிழலுக்கும் எட்டாத உலகத்தில் தான் விலைக்கு விலைக்கு விளைத்ததால் விழியார் தலைவர் அழியாத வண்ணத்தை அன்னமெல்லாம் அளிக்கும் யாரோரும் காவல் கொண்டாடு பராபரியே. அன்னையே ஆதிபராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி ஜலகண்டேஸ்வரா, இந்த அக்னியில் அனைத்து தெய்வங்களும் இந்த அக்னியில் பிரசன்னமாக வேண்டும்.
மகேஸ்வரி பூராடம், பாலாஜி பூராடம், லட்சுமி அம்மாள் உத்திரட்டாதி,
எங்கள் முன்னோர்கள் அமாவாசையான இன்று எங்கள் முன்னோருடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து அவர்களுடைய அருள் நன்மையும் எங்கள் பட்டருக்கும் அனைவர் மேலும் கிடைக்கப்பெற வேண்டும்.
கே கோபி கிருஷ்ணமூர்த்தி சதயம், கீதா ரேவதி நட்சத்திரம், கார்த்திக் திருவோணம், புவனேஷ் அஸ்தம், பூஜா பூரட்டாதி,
குருநாதா, குருதேவா, குருவே சாய்ராம், ஆதிகுருவே சாய்ராம், நவகுருவே சாய்ராம், நவகுருவே சாய்ராம்.
ரம்யாஸ்ரீ உத்திரம்,
குருநாதா, உன் அருட்பார்வைகள், உன் அருள் பாரங்கள் அனைவருக்கும் வரப்பட வேண்டும்.
காமராஜ் மிருகசீரிசம், மகேஸ்வரி விசாகம், மனோஜ்குமார் ஆயில்யம், தண்டபாணி விசாகம், ஆதிலட்சுமி பூரட்டாதி, தீபிகா மீனம், சுலோச்சனா ஜென்மராசி, ராஜேஷ் கண்ணன் மூலம், துரைப்பாண்டியன் உத்திரம் நட்சத்திரம் மற்றும் பங்காரு அம்மாள் குடும்பத்தினர்.
அருள் கருணை, அருள் பார்வையும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும்.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நடைபெற்றுகின்ற யாகத்தின் தொடர்ச்சியாக சிறப்பு அன்னதானமும் நடைபெற உள்ளது. பக்தர்கள் தங்களால் இயன்ற காணிக்கையை வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் இடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஸ்ரீ ஆதித்ய சாய்ராம் பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ நாராயண பத்ரகாளி அம்மனுக்கு ஒவ்வொரு மாதமும் சிறப்பு அமாவாசை பௌர்ணமி பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. யாக பூஜைக்காக மற்றும் அன்னதானத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பக்தர்கள், வர இயலாத பக்தர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்காகவும் உலக நன்மை வேண்டியும் இன்று பூஜை தொடங்க இருக்கின்றது. ஸ்ரீ நாராயண பத்ரகாளி அம்மனுடைய அருளை பெற அன்புடன் அனைவரையும் அழைக்கிறோம். பூஜைக்காக உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வேண்டியவர்களின் பெயர் மற்றும் அவர்களின் நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்ட தாளில் நிரப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூஜைக்காக பெறப்பெற்ற பக்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வேண்டியவர்களின் பெயர் மற்றும் அவர்களின் நட்சத்திரங்கள் பின்வருமாறு.
Koothan Servai Bharani, Thillaiammal, Nagaraj Revathi, Sharmila Devi Hastham, Vetrimaaran Thiruvonam, Sukumaran Ashwini, Saravanakumaran Punarpoosam, Pandiammal Avittam, Mukesh Pooram, Gautham Avittam, Selvi Ashwini, Revathi Swathi, Pandiselvan Uthirattathi, Deivendran Thiruvathirai, Renukadevi, Rajesh Swathi, Diwakar Visakam, Shanmugam Kettai, Lakshmi, Ramuthai, Angaleeswari, Ranjithkumar, Jayakumar, Praveenkumar, doctor V Muthumanickam Swathi, S Mangalaraju Ashwini, S Rameshkumari Moolam, S Kamaleswari Visakam, V Thirunavukkarasu Visakam, Kannan, Muthupushpam என்ற Nagapushpam Anusham, Bhuvaneswari Avittam, Gandhi Jaya, Palaniammal, Ramesh Bharani, Pandeeswari Karthigai, R Naveen Hastham, P Dushyanth Uthirattathi, M Duraipandi Kettai, P Parinitha Uthiram, P Maheswari Uthirattathi, P Geethalakshmi Thulam, P Divin Kumbam, Manikanda Raja Uthiram, Rajeswari Sadayam, C Savadamuthu Mrigasirisham, K Jaya Mrigasirisham, S Sankarananda Hariprasad, P Mahishalini, S Arudra Hari, P Ravichandran, S Bhuvana Mouleeswari Pooram, R Aditya Poorattathi, Devi Uthiram, மோகன் கார்த்திகை, இந்திராணி, Preethika Uthiram, Sathyanarayanan Moolam, Haripriya Punarpoosam, சண்முக Nivetha Uthiram, Sethupathi Anusham, Jayalakshmi Ashwini, Prajana Madana Moolam, Harihara Prasad Punarpoosam, Balaji Revathi, Keerthikesan Karthigai, Gomathi, Rithvik Moolam, Subhadra, Maheswari Makara Rasi, Balasubramani, Selvakumar, Akila Ashwini, Venkatesh Poorattathi, Haripriya Mrigashirsha, Aarav Hastham, Anayitha Thiruvonam, Sathyanarayanan Visakam, Pandian, Satishkumar, Saravanan, Murali, Indumathi, Mahesh, Muthukrishnan, Meenakshi, Aishwarya, Gopinathan Thiruvonam, Selvi Uthiradam, Siddharth Uthiradam, Divyasri Ayilyam, Nagendran Rohini, Mallika Magam, Praveenkumar Kanagaraasi, Amrutha Rishabaraasi, Krishnda Meenaraasi, Krishinda Meenaraasi, மோகன் பூரம், பாபு, ரம்யா விசாகம், நீலவேணி ஆண்டாள் ஆயில்யம், வினோதினி பூசம், அசோக்குமார் பூரட்டாதி, ரேவதி, ஆண்டாள் ஆயில்யம், வினோதினி பூசம் நட்சத்திரம், அசோக்குமார் பூரட்டாதி, விபா ரேவதி நட்சத்திரம், வே ரேணுகா உத்திராடம், மணிகண்டன் ரோகிணி, சாய் ரவி ஐயா ரோகிணி, கோவிந்தராஜ் புனர்பூசம்.
அக்னி பகவானே, அக்னீஸ்வரனே, அம்மாசி திதியான இன்று இந்த நாங்கள் வளர்த்த இந்த யாக குண்டத்தில், இந்த யாகசாலையில் நாங்கள் இடும் சதை குப்பைகள் மூலமாக எங்கள் உடம்பில் உள்ள, மனதில் உள்ள, பிறரால் பார்வையால் ஏற்பட்ட குப்பைகள் அனைத்தும் எங்களை விட்டு அகல இந்த அக்னியில் நாங்கள் இந்த சதை குப்பையை இடுகிறோம். நான் கொஞ்சம் எல்லாரும் அங்கே நின்றுங்க. Agni பகவானே, Agneeswara, தகப்பனே, அப்பா, சூரிய குலத்தில் தோன்றிய ராமனே, தகப்பனே, அக்னி பகவானே, இந்த அக்னியில் பிரசன்னமாக இருக்கும் என் தாய் Narayani பத்திரகாளியே, நாங்கள் இடும் இந்த வெண்கடுகு மூலமாக எங்களுடைய வினைகள் நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இப்பிறவிலேயோ முப்பிறவிலேயோ பிறரால் செய்யப்பட்ட கர்ம வினைகள் நாங்கள் செய்த வினைகளோ நாங்கள் தெரியாமல் செய்த வினைகளோ எங்கள் முன்னோர் செய்த வினைகளும் எங்களை தொடராதவாறு இந்த அக்னியில் நாங்கள் இந்த வெண்கடுகை இடுகிறோம். Narayani Bhadrakali தாயே எடுத்துக்கொள். அக்னி பகவானே, Agneeswara, தகப்பனே, நாங்கள் இடும் இந்த வசி முருங்கை மூலமாக எங்களுக்கும் எங்களுக்கு எதிராக பிறரால் செய்யப்பட்ட எந்த காரியத்தையும் அவர்கள் வசம் போகாமல் எங்கள் வசமாக இந்த அக்னியில் இந்த வசி முருங்கை இடுகிறேன். இல்லம்மா, போகாதம்மா. அக்னி பகவானே, அக்னீஸ்வரா, நாங்கள் இடும் இந்த முருகா, சண்முகா, வேலாயுதா, ஞானபண்டிதா, பரம்பொருளே, அப்பனே, அருள்வாய் தருவாய் இந்த அக்னியில் முருகப்பெருமானே, அந்த பூம்பாறை குழந்தை வேலப்பனே, இந்த அக்னியில் நீ பிரசன்னமாகு.
இந்திரா ஆயில்யம், குமரகுரு அஸ்தம் நட்சத்திரம், லதா ரோஹிணி, ராஜா என்று நல்லேந்திரமணி உத்திராடம், துரைப்பாண்டியன் உத்திரம் நட்சத்திரம் மற்றும் பங்காரம்மா குடும்பத்தினர்.
எங்களை வெற்றியை மட்டும் தருவாயாக, வெற்றி கனிகளை மட்டும் கொடுப்பாயாக. எங்களுக்கு கட்டப்பட்டிருக்கிற கட்டுக்களை அனைத்தும் உன்னுடைய கூரிய வேளால், சக்தி வேளால், ஞான வேளால் அதை அறுத்து எங்களுக்கு நல்லது நடக்க வழி செய்வாயாக.
பிரபு, ரஞ்சித், முத்தரசி, சஞ்சய், புவன், பழனியம்மாள், முருகன், மாரிமுத்து, வெங்கட்டம்மாள், சந்தானம், குடியரசி, ஹேமா, ஜனனி, வெங்கடாச்சலம், கோபி, அருணகிரி, பத்மநாபன் அவிட்டம், இளங்கோவன் KGF, Latha Palaniammal Bharani நட்சத்திரம், ஹேமா பூசம் நட்சத்திரம், மணிகண்டன் உத்திராடம், சுரேஷ்குமார் உத்திராடம், கார்த்திக் பிரபு கார்த்திகை நட்சத்திரம், தியா விசாகம், வசந்தி ரத்னா ராஜலட்சுமி பூராடம், கருப்பன் பூராடம், பெரிய கருப்பசாமி கேட்டை நட்சத்திரம், லத்திகாஸ்ரீ பரணி நட்சத்திரம், ராஜசேகரன் சித்திரை நட்சத்திரம், காவேரி அவிட்டம், சர்வேஷ், கிருஷ்ணா, மீனாட்சி, லட்சுமி அம்மா, ஸ்ரீதரன் ரோஹிணி, ஸ்ரீநாத் பிரசாந்த், பிரசன்னா உத்திரம், ஆர்த்தி அனுஷம், கிருத்திகா உத்திரம், விஜயலட்சுமி மிருகசீரிடம், நவீன் அஸ்தம், ராஜேஷ்குமார் அஸ்வினி நட்சத்திரம், கஜலட்சுமி புனர்பூசம், லட்சுமி ஸ்ரீ பரணி நட்சத்திரம், வெற்றிவாகன் மிருகசீரிடம், தனுஷிகா மூல நட்சத்திரம், அஜித் உத்திராடம், சித்ரா சிம்மராசி, சஞ்சீவி அம்மாள், கவிதா சிம்மராசி, கல்பனா விசாகம், ஆர்த்தி பரணி நட்சத்திரம், விஜயபாண்டியன் ரோகிணி, அனோதீப் அஸ்தம், கஸ்தூரி, சந்தியா ரேவதி, கிருஷ்ணமூர்த்தி மகம் ராசி, பார்த்தசாரதி உத்திரம், சரவணன் உத்திரட்டாதி, கௌதமி உத்திராடம், சம்யுக்தா அஸ்தம், கிருத்திகா மிருகசீரிஷம், கிருத்திகா மிருகசீரிஷம், கலா அர்ச்சனா பூரம் நட்சத்திரம், நாகலட்சுமி, மஞ்சு பிரியா மகம் ராசி, சண்முகப்பிரியா அஸ்தம், அரவிந்த் ராஜேந்திரன், சண்முகநாதன் உத்திரட்டாதி, விமலா ரேவதி, விஸ்வகாமேஸ்வரி ரோஹிணி, அரவிந்த் மேஷராசி, சக்திவேல் ஆருத்ரா, விஜயலட்சுமி மிதுன ராசி, நிதீஸ்வரன் கன்னிராசி, சக்திவேல் ஆயில்யம், ரமேஷ் ஆயில்யம், பிரபா மூலம் நட்சத்திரம், கார்த்திக் கிருத்திகை, பிரசாத் பூரம் நட்சத்திரம், சந்தோஷ் விசாகம், கணேஷ் உத்திர நட்சத்திரம், சாந்தி உத்திராடம், சூரியகுமார் ஆயில்யம், பாக்யலட்சுமி, பாண்டி சிவா, அமுதா கடகம், பாண்டி சிவா அஸ்வினி, விஜய் பாண்டியன் மகம், பாண்டி பாரதி அவிட்டம், சந்திரசேகர் பூரம், சஜிதா பரணி நட்சத்திரம்,
அதற்காக நாங்கள் வளர்த்த இந்த யாக குண்டத்தில் இந்த வெற்றி வேரை இடுகிறோம். அக்னி பகவானே, அக்னீஸ்வரா, என் தகப்பனே, சூரிய குலத்தில் தோன்றியவனே, சூரிய குலத்தில் தோன்றிய ராமனே, ஆதித்யாவே, அருள்வாய், தருவாய், பெறுவாய். நாங்கள் வளர்த்த இந்த யாகசாலையில் நாங்கள் இடும் நவ அப்பா அக்னி பகவானே, அக்னி தெய்வமே, நாங்கள் இன்று அமாவாசை திதியான இன்று நாங்கள் இடும் இந்த உப்பு மிளகு மூலம் கால பைரவருக்கு பைரவரை சாந்தி செய்து எங்க காலத்தை கொட்டவும், எங்களுக்கு இடையூறாக உள்ள அனைத்து விஷயங்களிலிருந்து சரி பண்ணவும் நாங்க இந்த அக்னியில் இந்த உப்பையும் மிளகையும் இடுகிறோம். ஓம் பைரவா, ஓங்கார பைரவா, அசி பைரவா, குரு பைரவா, ஓம் பைரவா, ஓங்கார பைரவா, அசி பைரவா, குரு பைரவா, சண்ட பைரவா, குரோதன பைரவா, உன்மத்த பைரவா, கபால பைரவா, தர்ஷ பைரவா, சம்ஹார பைரவா, எங்களை சுற்றியுள்ள தீய சக்திகளை அழிக்க எங்களுக்கு சக்தி அருள்வாயாக. ஓம் பைரவா, ஓங்கார பைரவா, ஸ்வாஹ ஸ்வாஹ ஸ்வாஹ.
சாந்தி அஸ்தம் நட்சத்திரம், பாலமுருகன் விசாகம், வீரபாண்டி மிருகசீரிஷம், நாகஜோதி உத்திரம், சாஸ்விகா, சாய் வர்ஷா, ஹரிணி வினிஷா, கருப்பசாமி, ஓதுவார் செல்வமணி பூராடம், புருஷோத்தமன், சார்வி, சேஸ்தா, த்ரிஷா, ஆதித்யா, மாலா, உமாபதி கார்த்திகை நட்சத்திரம், சந்திரகலா ரேவதி, ஹரிஷ் புனர்பூசம், கோகிலா புனர்பூசம், செல்வராஜ் பரணி, தாமோதரன், ரமேஷ்குமார் மகம், மேகலா பூரம் நட்சத்திரம், ரோஹித் துலாம் ராசி, நிவேதிதா விருச்சிகம், சண்முகவேல் உத்திராடம், சாந்தி சதயம் நட்சத்திரம், நாகமணி பாண்டியன் கார்த்திகை, மல்லேஸ்வரி கேட்டை நட்சத்திரம், ரேயா சுவாதி, பிரசன்னா தேவி சுவாதி நட்சத்திரம், பார்வதி பூராடம், பூம்பாவாய், நடராஜன் விசாகம், கணேஷ் மூர்த்தி அவிட்டம், ஸ்டெல்லா ராணி ரோஹிணி, பிரபுதாஸ் கன்னிராசி, தேவேந்திரநாத் ஆயில்யம், நித்யகலா அனுஷம், கிரிதரன் திருவோணம், கௌதம் நாயுடு அவிட்டம், ரேஷ்மி சித்திரை, திவாகர்நாத் விசாகம், தனலட்சுமி விசாகம், சாதானா அவிட்டம், ஹேமலதா ஆயில்யம், மகேஸ்வரி மூலம், சரவணகுமார் ரேவதி, முரளி விசாகம், பன்னீர்செல்வம் மகம் ராசி, ராஜலட்சுமி சித்திரை நட்சத்திரம், மதன்குமார் கார்த்திகை நட்சத்திரம், இந்துமதி கார்த்திகை நட்சத்திரம், ஆசினி அஸ்வினி, பாலசுப்ரமணி மூல நட்சத்திரம், லட்சுமி பரணி நட்சத்திரம், பாலாஜி, விஜயலட்சுமி, மாதவன், மித்ரா, செந்தில்வேல் ரேவதி நட்சத்திரம், மணிமாலை உத்திரட்டாதி, சரண்யா உத்திரட்டாதி.
ஒரு ஸ்லோ மோஷன் போட்டு அப்படியே
தனுஷா புனர்பூசம் மிதுனம் ராசி, செல்வராணி மேஷம் சுவாதி, வசந்தா ஜன்ம நட்சத்திரம், கோமதி சங்கர் துலாம் சுவாதி ராசி, துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், எம் சுரேஷ் அஸ்தம், எஸ் மகதி மகம், எஸ் அதிதி கார்த்திகை, எஸ் கலா கேட்டை நட்சத்திரம், ராகுல் சுவாதி நட்சத்திரம், கவிதா அவிட்டம், சாந்தி சுவாதி நட்சத்திரம், பாண்டியராஜன் விசாகம் நட்சத்திரம், மணிமேகலை திருவோணம், தர்ஷினி பூராடம், ராமதேவி உத்திரட்டாதி, மகேஸ்வரி பூராடம், பாலாஜி பூராடம், மூலம், சுகுமாரன் அஸ்வினி, சரவணகுமரன் புனர்பூசம், பாண்டியம்மாள் அவிட்டம், முகேஷ் பூரம், கௌதம் அவிட்டம், செல்வி அஸ்வினி, ரேவதி சுவாதி, பாண்டிச்செல்வன் உத்திரட்டாதி, தெய்வேந்திரன் திருவாதிரை, ரேணுகாதேவி, ராஜேஷ் சுவாதி, திவாகர் விசாகம், சண்முகம் கேட்டை, லட்சுமி, ராமுத்தாய், அங்காளீஸ்வரி, ரஞ்சித் குமார், கண்ணன், முத்துபுஷ்பம் என்ற நாகபுஷ்பம் அனுஷம், புவனேஸ்வரி அவிட்டம், காந்தி ஜெயா, பழனியம்மாள், ரமேஷ் பரணி, காண்டீஸ்வரி கார்த்திகை, ஆர்வம், டி மகேஸ்வரி உத்திரட்டாதி, டி சீதாலட்சுமி துலாம், டி ஜுபின் கும்பம், மணிகண்ட ராஜா உத்திரம் மிருகசீரிஷம், S Sankarananda Hariprasad, P Harisha Mahishalini, S Arudra Harish, P Ravichandran, S மோகனமௌலீஸ்வரி Pooram, R Aditya Purattathi, Devan Uthiram, மோகன் கார்த்திகை, இந்திராணி, கிருத்திகா உத்திரம், சத்யநாராயணன் மூலம், ஹரிப்பிரியா புனர்பூசம், அமுத நிவேதா உத்திரம், சேதுராமன் அனுஷம், ஜெயலட்சுமி அஸ்வினி, புருஷோத்தமன், சார்வி, சேஸ்தா, த்ரிஷா, ஆதித்யா, மாலா, உமாபதி கார்த்திகை நட்சத்திரம், சந்திரகலா ரேவதி, ஹரிஷ் புனரம், சாந்தி சதயம் நட்சத்திரம், நாகமணி பாண்டியன் கார்த்திகை, மல்லேஸ்வரி கேட்டை நட்சத்திரம், ரேயா சுவாதி, சி தேவேந்திரநாத் ஆயில்யம், நித்யகலா அனுஷம், கிரிதரன் திருவோணம், கௌதம் நாயுடு அவிட்டம், ரேஷ்மி சித்திரை, திவாகர்நாத் விசாகம், தனலட்சுமி விசாகம், சாதானா அவிட்டம், ஹேமலதா ஆயில்யம், மகேஸ்வரி மூலம், சரவணகுமார் ரேவதி, முரளி விசாகம், பன்னீர்செல்வன் மகம் ராசி, ராஜலட்சுமி சித்திரை நட்சத்திரம், மதன்குமார் கார்த்திகை நட்சத்திரம், இந்துமதி கார்த்திகை நட்சத்திரம், ஆசினி அஸ்தம், பாலசுப்ரமணி மூல நட்சத்திரம், லட்சுமி பரணி நட்சத்திரம், வினோத் விசாகம், விஜய், லீலாவதி பரணி நட்சத்திரம், பெருமாள் சாமி அஸ்தம் நட்சத்திரம், சங்கீதா ரேவதி நட்சத்திரம், ஆண்டவன், ராஜேஸ்வரி, பிரபாகரன், பாலாஜி, விஜயலட்சுமி.
அது பிரச்சனை இல்லை. நீ ஈஸியா எல்லாமே இருக்குப்பா. நீ வீட்டுக்கு